அடுத்தபடியாக நன்றியுரை வழங்குவதற்காக இந்து சமய அறநிலைத்துறையின் ஆணையர் ஐயா திரு பி. என். ஸ்ரீதர் அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பழனியில் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு காணொலி மூலமாக வாழ்த்துரை வழங்கிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றினை துறையின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாநாட்டின் தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள், திருமடங்களின் தலைவர்கள், சமய பெரியோர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வருகை தந்து சிறப்பித்திருக்கும் முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இம்மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்த சுற்றுலா, பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை முதன்மை செயலாளர் அவர்களுக்கும், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள், அனைத்து துறைகளின் அரசு உயர் அலுவலர்கள், காவல்துறையினர், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அறங்காவலர்கள் குழு தலைவர்கள், தமிழ் அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விருந்தாளர்கள், சொற்பொழிவாளர்கள், இசை, நாட்டியம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளை வழங்கிட்ட உள்ள கலைஞர்கள், பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள முருக பக்தர்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.